2026இல் ஆன்லைனில் பணம் எப்படி சம்பாதிக்கலாம்? இன்னைக்கு 2026 பா. எல்லாரு கையிலையும் ஃபோன் இருக்கு, இன்டர்நெட் பூரா இருக்கு. ஆனா பணம் இல்லைன்னு ரொம்ப பேர் ஃபீல் பண்றாங்க. சோஷியல் மீடியா ஓபன் பண்ணினா ஈஸி மணி, ஒரே நாள்ல லட்சம்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் உண்மையா இல்ல பூரா ஸ்கேமா? இந்த வீடியோல நான் 2026ல உண்மையா பாதுகாப்பா ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்க நல்லா வேலை செய்யற வழிகளை சிம்பிளா சொல்லப் போறேன். நீங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஆபீஸ் வேலை பண்றவனா இருந்தாலும், வெளிநாட்டுல இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல். ஆன்லைன் வருமானம் உண்மை. முதல்ல ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் வருமானம்னா மேஜிக் இல்லப்பா, ஷார்ட்கட்டும் இல்ல. திறமை வேணும், நேரம் வேணும், தொடர்ச்சியா பண்ணுற பொறுமை வேணும். இந்த மூணும் இருந்தாதான் பணம் வர ஆரம்பிக்கும். இப்போ 2026ல நல்ல கிளிக் ஆகுற வருமான வழிகளை ஒன்னொன்னா பார்க்கலாம். 1. யூடியூப். யூடியூப்பா 2026லயும் நம்பர் 1 வருமான பிளாட்ஃபார்ம். கேமரா இல்லனாலும் பிரச்சனை இல்ல, முகம் காட்டலனாலும் சரி. உதாரணம், குழந்தைகள் கதைகள், ஏஐ வீடியோக்கள், சிம்பிள் எக்ஸ்பிளைன் வீடியோக்கள், மோட்டிவேஷன் ஷார்ட்ஸ். குறிப்பா யூடியூப் ஷார்ட்ஸ் 2026ல ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஷார்ட் வைரலானா லட்சக்கணக்கான வியூஸ் வரும். ஆட்ஸ், பிராண்ட் டீல்ஸ், அஃபிலியேட் எல்லாமே வரும். ஆனா ரொம்ப பேர் பண்ற தப்பு என்னன்னா, ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டு ரிசல்ட் இல்லன்னு விட்டுடுவாங்க. உண்மை என்னன்னா, யூடியூப்ல வெற்றி பெற குறைந்தது 6 மாசம் கண்டினியூட்டி தேவை. முறை 2, ஏஐ திறன்கள் பிளஸ் ஃப்ரீலான்சிங். 2026ல மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னா ஏஐ தான். எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு அவசியமில்ல, பேசிக் தெரிஞ்சாலே போதும். உதாரணம், ஏஐ வீடியோ செய்ய தெரிஞ்சா, ஏஐ குரல் ஒலி, தம்ப்நெயில் டிசைன், ஸ்கிரிப்ட் எழுதுறது, இந்த ஸ்கில்ஸ் வச்சு ஃபைவர், அப்வர்க் மாதிரி சைட்ல கிளையண்ட்ஸ் எடுக்கலாம். ஒரு கிளையண்ட்டுக்கு 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் சார்ஜ் பண்ணினாலே 10 கிளையண்ட்ஸ் வந்தா மாத வருமானம் ரெடி. ஏஐய பயப்படாம ஏஐய நம்ம ஆளா யூஸ் பண்ணுங்க. முறை 3, அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா நீங்க பொருள் விக்கணும்னு அவசியம் இல்லப்பா. பொருளோட லிங்க் ஷேர் பண்ணினா போதும். அமேசான் பொருட்கள், ஆன்லைன் கோர்ஸுகள், ஆப்ஸ் லிங்க் யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ல போடலாம். உங்க வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மக்கள் கிளிக் பண்ணுவாங்க. வாங்கினா உங்களுக்கு கமிஷன். முகம் காட்டாமல் சம்பாதிக்க சூப்பர் வழி இதுதான்.
முறை 4, டிஜிட்டல் தயாரிப்புகள். ஒரு தடவை உருவாக்கினா திரும்ப திரும்ப விக்கிற வருமானம்தான் டிஜிட்டல் தயாரிப்புகள். உதாரணம், மின் புத்தகங்கள், ஒர்க் ஷீட்ஸ், குழந்தைகளுக்கான ஆக்டிவிட்டி பிடிஎஃப்கள், ஏஐ ப்ராம்ப்ட்ஸ், டெம்ப்ளேட்ஸ். ஒரு வாரம் கஷ்டப்பட்டு உருவாக்கினா ஒரு வருஷம் பூரா வருமானம் வரும். இததான் சைலண்ட் இன்கம்னு சொல்றாங்க. முறை 5, ஆன்லைன் கற்பித்தல் பிளஸ் பயிற்சி. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்றதா, குழந்தைகளுக்கு சொல்லித் தரதா, அரபிக் பேசிக், ஏஐ டூல்ஸ் இவையெல்லாம் ஆன்லைன்ல சொல்லித் தரலாம். Zoom class, YouTube live, Telegram group. Degree வேணும்னு இல்லப்பா, அறிவு இருந்தா போதும். முறை 6, அமேசான் கேடிபி கலரிங் புத்தகம். 2026ல ரொம்ப பேருக்கு தெரியாதது, ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆன்லைன் வருமான ஐடியா என்னன்னா அமேசான் கேடிபி கலரிங் புத்தகம். கேடிபினா கிண்டில் டைரக்ட் பப்ளிஷிங். இதுல நீங்க குழந்தைகளுக்கான கலரிங் புத்தகம் உருவாக்கி அமேசான்ல அப்லோட் பண்ணலாம். டிராயிங் தெரியணும்னு அவசியம் இல்லப்பா. ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணி மிருகங்கள், கார்ட்டூன்ஸ், ஷேப்ஸ், ஆல்பபெட்ஸ் இப்படி பிளாக் அண்ட் ஒயிட் கலரிங் பேஜஸ ஈஸியா கிரியேட் பண்ணலாம். ஒரு கலரிங் புத்தகம் கிரியேட் பண்ணிட்டு அமேசான் கேடிபில அப்லோட் பண்ணினா போதும். அமேசான் தான் பிரிண்டிங் பண்ணும், டெலிவரி பண்ணும், கஸ்டமர் சப்போர்ட்டும் பண்ணும். நீங்க சும்மா புக் அப்லோட் பண்ணிட்டு சேல் ஆகும்போது கமிஷன் ஏர்ன் பண்ணுவீங்க. ஒரு புத்தகம் ரூபாய் 299ன்னு விலை வச்சா ஒரு சேல்க்கு ரூபாய் 100ல இருந்து 150 ரூபாய் ப்ராஃபிட் வரும். இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு ஐந்து புத்தகம் செல்லானா மாதம் முழுக்க ஸ்டெடி இன்கம். குழந்தைகள் கண்டென்ட்னா டிமாண்ட் எப்பவும் இருக்குப்பா. 2026லயும் இது லாங் டேர்ம் வருமான ஐடியா தான். முறை 7, print on demand. T shirt, mug, mobile cover டிசைனை ஏஐல கிரியேட் பண்ணுங்க. ஸ்டாக் வாங்கணும்னு டென்ஷன் இல்ல. ஆர்டர் வந்தா மட்டும் பிரிண்ட். ரிஸ்க் ரொம்ப கம்மி. 2026ல இதுக்கு நல்ல growth இருக்கு. மோசடி எச்சரிக்கை. முக்கியமா சொல்றேன், ஈஸி மணி, டெய்லி 10,000, வேலையில்லா வருமானம், இது எல்லாம் 100% ஸ்கேம்பா. உண்மையான ஆன்லைன் வருமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், ஆனா ஃபியூச்சர் செக்யூர். 2026ல பிரச்சனை பணம் இல்லப்பா, பிரச்சனை சரியான திசை இல்ல. இந்த வீடியோல சொன்ன ஐடியாஸ்ல ஏதாவது ஒன்ன செலக்ட் பண்ணுங்க. இன்னிக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்னதா ஆரம்பிங்க. டெய்லி இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு வருஷத்துல உங்க வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபியூச்சர் உங்க கையில தான் இருக்கு.